தூங்கும் போது கதவை திறந்து வச்சு தூங்காதேன்னு உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்?
நீ என்னைக்கு தூங்க விட்ட?
அண்ணா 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 அண்ணா, எனக்கு ஒரு சந்தேகண்ணே.
என்னடா என்னடா சந்தேகம்?
ஒரு விடை கதைக்கு ஒரு விடை வேணுண்ணே.
என்ன விடுகதை?
அண்ணா கேட்க வேணே.
கேளு.
ஏற ஏற சுகமா இருக்குமாண்ணே, ஏறிச்சுன்னா ஏர்சலா இருக்குமாண்ணே, இறங்கிச்சுன்னா பயமா இருக்குமாண்ணே.
நீ போடி, நீ போடி,
அண்ணா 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 அண்ணா, ஏன் அண்ணி அனுப்பிச்சிடுற? அண்ணி தெரிஞ்ச சொல்லுவாங்கல்ல.
என்னடா அண்ணி தண்ணின்னுகிட்டு என்ன சொன்ன? ஏற ஏற
ஏற ஏற சுகமா இருக்குமாண்ணே.
அடி.
அம்மா
அப்புறம்
ஏறிச்சுன்னா எரிச்சலா இருக்குமாண்ணே. அம்மா
அப்புறம்
இறங்கிச்சுன்னா பயமா இருக்குமாண்ணே. அம்மா
டேய், ஊருக்குள்ள எத்தனை பேர் தெரியுறேன், பக்கத்து ஊர்ல எத்தனை பேர் குடியிருக்கேன், இவன் கேட்டெல்லாம் கேட்காம எனக்கிட்ட ஏன்டா கேட்ட? அதுவும் என் பொண்டாட்டியோட வரும்போது.
அண்ணே, உனக்கு தெரியுமே நினைச்சுதானே கேட்டேன்.
ஏன்டா தினம் ஊரை சுத்தி வர்றா இல்ல, எத்தனை பிரச்சனை நடக்குது, அத பத்தி கேட்டிருக்கியா? இத மட்டும் ஏன்டா கேட்ட? ஏன்டா கேட்ட?
அடிக்காதீங்கண்ணே, அடிக்காதீங்கண்ணே, வலிக்குதுண்ணே.
ஏன்டா கேட்ட? கேப்பியா? ஏன்டா கேட்ட? கேப்பியா?
கேட்க மாட்டேனே, கேட்க மாட்டேனே, கேட்க மாட்டேனே,
கேப்பியா? இனிமே கேப்பியா? ஜாக்கிரதை. என்ன பார்த்து ஏன்டா கேட்ட? என்ன பார்த்து ஏன்டா கேட்ட?
கேட்க மாட்டேனே, இனிமே கேட்க மாட்டேனே, சத்தியமா கேட்க மாட்டேனே, கேட்க மாட்டேனே, கேட்க மாட்டேனே.
கேப்பியா? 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 கேப்பியாடா? அப்பனே முருகா, ஏகப்பட்ட பலகாரங்களை ஒன்ன நம்பி போட்டு வச்சிருக்கப்பா. எங்களை நம்பி வர்றவங்க வாங்கி சாப்பிட்டாங்கன்னா இந்த வருஷம் வியாபாரம் அமோகம். இங்க வாடி.
அண்ணே அண்ணே அண்ணே, சீக்கிரம் பொண்டாட்டி கொடுங்க.
ஏண்டா என்னது என்னது?
சீக்கிரம் பொண்டாட்டி கொடுங்க.
பொண்டாட்டி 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 பொண்டாட்டி.
ஐயா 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 ஐயா, நிறுத்துங்க. எதுக்கு நான் அடிக்கிறேன்?
பின்ன பொண்டாட்டிய கேட்டா அடிக்காம கொஞ்சுவாங்களோ?
நீ பொண்டாட்டியை கொடுக்க தானே வச்சிருக்க.
ஏன்டா ஊருக்குள்ள இப்படி ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்களா? உன்னை
அண்ணா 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 அண்ணா, விடுண்ணே விடுண்ணே. ஏன் இந்த பிஞ்சு குழந்தை போட்டு இந்த அடி அடிக்கிற?
தொலைச்சு முடியும் தொலைச்சு. வேற என்னய்யா, என்ன கேட்டா தெரியுமாடா?
டேய், அப்படி என்னடா கேட்ட?
பொண்டாட்டி கேட்டா அதுக்கு போட்டு அடிக்கிறேன்னு.
அடி மறுபடி மறுபடியும்
ஐயா
போட
மறுபடியும்
ஐயா ஐயோ.
ஓடி போடா, ஓடி போடா.
ஓடி போடா.
யோ, என்னைக்கு இருந்தாலும் உங்கள்கிட்ட பொண்டாட்டி வாங்க விட மாட்டேயா?
அடிக்கு இந்த பக்கம் வா.
பொண்டாட்டி கேட்கறான் பொண்டாட்டி. அண்ணே, இப்படி ஒரு ஆள்லாம் டீ கல்ல விடாதுண்ணே.
இவ்வளவு நல்லவெல்லாம் இருக்கலடா இந்த கபோதி போய் ஊர்ல. ஆமா, உனக்கு என்ன வேணும்?
விடுங்க அண்ணி, கொஞ்சமா பால் கூட.
நான் தான் குத்து பிள்ளையார் மாதிரி இருக்கேன்ல, என்கிட்ட கேட்க வேண்டியான அங்க என்னடா பால்? அப்புறம்
அது அன்னிக்கிட்ட தானே கேட்க முடியும்.
அவள்கிட்ட ஏன்டா கேட்கிற? சட்டி நிறைய பால் இருக்கும் போது ஏன்டா
ஐயோ, உங்ககிட்ட கேட்க முடியாது, அதுதான் விஷயம்.
அந்த விஷயமா? டே இங்க வாடா.
துண்டியா பிடிக்கிற?
ஏன்டா காலையில இருந்து கடை வச்சிருக்கேன்னா நான் பிரார்த்தனை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். ஓ பானையை உடைக்கிறேன்டா, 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 உடைக்கிறேன்டா.
வேணாண்ணே. அம்மா அம்மா அம்மா,
வாங்கிடா. ஏடுவட்டவே ஓடிப்படா, தட்டு கட்டவே.
அண்ணி, அந்த ஆள் என்னையே இந்த குத்து குத்துறாரு.
என்ன வேலை காட்டுறேன்?
அந்த ஆள் குத்துற குத்து நீ எப்படியா நீ தாங்குற?
இப்படித்தான் இப்படித்தான் இப்படித்தான். ஆத்தாடி, என்ன அக்கிரமமா இருக்கு. வர்றேன் பூரா பொண்டாட்டி கேட்கறாங்க, பாலை கேட்கறாங்க. ஏட்டா நான் ஊரு பயில மாதிரி 5 பொண்டாட்டி 10 பொண்டாட்டி இடம் வச்சிருக்கேன். ஒன்னே ஓட்டுறா ஒன்னே ஓட்டுறா, அதையும் கவ்விக்கிட்டு போ பாக்குறீங்களடா. போடி உள்ள போடிங்கிற.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, பஸ் வந்துட போகுது.
ரேகா, அந்த பலகாரத்தையில எடுத்து வச்சுக்கிட்டியா?
வாமா. ஆ
எடுத்துட்டேன்.
அண்ணா குப்பண்ணே, எங்க சந்தோஷமா குடும்பத்தோட கிளம்பிட்டீங்க?
ஆ, என் பொண்ணை பிரசவத்துக்காக ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க, அதை பார்க்க தான் குடும்பத்தோட போய்கிட்டு இருக்கோம்.
நல்ல விஷயம், போயிட்டு வாங்கண்ணே.
ஆ
நானும் வந்துடுவேன்.
ஆ
அந்த டீ கடைக்காரன் பால் ஊத்தலனா என்ன சிங்கம் திட்டுவானே.
சரிப்பா. குப்பா வாங்க. உன் மக கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்குப்பா.
போஸ்ட்மேன்.
மக கிட்ட இருந்து கடுதாசியா? எனக்கு படிக்க தெரியாது, கொஞ்சம் படிச்சு சொல்லுப்பா. இதுல என்ன எழுதிருக்குன்னு கொஞ்சம் விவரமா படிச்சு சொல்லுப்பா. என்ன எழுதிருக்குன்னு தெரியலையே.
அண்ணே படிச்சு சொல்லுங்க அண்ணே. படிப்பா, படிச்சு சொல்லுப்பா, சீக்கிரம் படிப்பா, படிப்பா.
ஏப்பா என்னப்பா எழுதிருக்கு, சீக்கிரம் படிச்சு சொல்லுப்பா.
சீக்கிரம் படிப்பா.
ஏப்பா சீக்கிரம்ப்பா, பஸ்ஸுக்கு நேரமாச்சுல்ல. ஏன்பா அழுகுற? ஏப்பா என்னப்பா ஆச்சு?
ஏன்பா அழுவுற? கொஞ்சம் படிச்சு சொல்லிட்டு அழுவுப்பா.
என் பொண்ணுக்கு என்னப்பா ஆச்சு?
என்னப்பா சொல்லுப்பா, சொல்லுப்பா, ஏன்பா இப்படி அழுவுற?
ஏப்பா சீக்கிரம் படிச்சு சொல்லுப்பா, அவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
படிச்சு சொல்லுப்பா, சீக்கிரம் சொல்லுப்பா. என் பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, சொல்லுப்பா.
ஏப்பா சொல்லுப்பா, ஏப்பா
ஏன்பா இப்படி அழுவுற?
சொல்லுப்பா,
சொல்லுப்பா, என்னப்பா எழுதிருக்குது சொல்லுப்பா.
என் பொண்ணுக்கு என்னப்பா ஆச்சு? ஐயோ அண்ணே,
டேய், எதுக்குடாப்பா குடும்பத்தோட நின்று அழுதுகிட்டு இருக்கிய?
என் பொண்ணுகிட்ட இருந்து கடிதாசி வந்திருக்குண்ணே.
அதுக்கு என்ன?
பிரசவத்துக்கு ஆஸ்பத்திரியில சேர்த்தது, செத்து போச்சு போல இருக்கு. தம்பியாலே சொல்ல முடியாம அழுகுதுண்ணே.
அப்போ உன் பொண்ணு செத்து போச்சா?
ஆமாண்ணே, அப்படிதான் போல, தம்பியாலே சொல்ல முடியலண்ணே.
என்னடா ஒன்னும் புரியல எனக்கு. சரிடா சரிடா, போங்கடா போங்கடா.
ஐயோ என் பொண்ணு போயிடுச்சுண்ணே. சீக்கிரம் வாங்க.
போய் என்ன ஆச்சுன்னு பாருங்கடா போங்கடா.
ஐயோ யாத்தா என்னை விட்டுட்டு போயிட்டு.
என்னடா பொண்ணு செத்து போச்சு பொண்ணு செத்து போச்சுன்னு ஓடுறாங்க, ஓரளவும் புரிய மாட்டேங்குது. இது என்னடா அது?
அவங்க பொண்ணுகிட்ட இருந்து வந்த லெட்டருனே.
பொண்ணு அனுப்பிச்ச லெட்டரா? அன்புள்ள அப்பா அம்மா அவர்களுக்கு உங்கள் மகள் மீனாட்சி எழுதி கொள்வது. நான் சுகமா இருக்கேன், சுகப்பிரசவம் ஆகும்னு எல்லா டாக்டரும் சொல்லிட்டாங்க. வரும்போதப்பா எனக்கு பழங்கள் வாங்கிட்டு வாங்க, நான் கடலை மிட்டாய்னா பிரியமா திம்பே வாங்கிட்டு வாங்கப்பா. இப்படிக்கு ஏண்டா நல்லா தானடா எழுதியிருக்கு, அதுக்கு ஏன்டா இந்த லெட்டரை வச்சுக்கிட்டு நீ தேம்பி தேம்பி அழுகிற?
இந்த லெட்டர் வச்சு நான் அழுவலனே. என் பெத்த அப்ப என்ன படிக்க வைக்கல நினைச்சு அந்த வேதனையில அழுவுறனே.
அட சண்டாளா, அட பண்ணாட பண்ணாட, படிக்க தெரியலன்னு ஒரு வார்த்தை சொல்லாம ஒரு பெத்த பொண்ண சந்தோஷமா பார்க்க போறவன் உன் அழுகைய பார்த்து பொண்ணு செத்து போச்சுன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்கடா.
அது தெரியாம இவனுக்கு ஓடிட்டு இருக்கானுங்களே.
ஏங்க ஏங்க, உங்க பொண்ணு நல்லா இருக்குங்க, சுகமா இருக்குங்க.
என் மகன் செத்துட்டான ஊருக்கெல்லாம் சொல்ல சொல்லியாச்சுங்க.
என்னது ஊருக்கெல்லாம் சொல்லி விட்டீங்களா?
பாடம் கட்ட சொல்லியாச்சுங்க.
பாடம் கட்டியாச்சா? டாய் நில்றா டாய், இனிமே லெட்டர் படிக்க தெரியும்னு ஊருக்குள்ள யார்ட்டையா சொல்லுவியா? சொல்லுவியா?
சொல்ல மாட்டேனே, சொல்ல மாட்டேனே, சொல்ல மாட்டேனே.
சொல்லுவியா? சொல்லுவியாடா?
அடிக்காதீங்கடே, வலிக்குதுடே, அடிக்காதீங்கடே.
சொல்லுவியா? சொல்லுவியா? சொல்லுவியா?
அம்மா
ஐயோ குப்பா மாரடைப்புல செத்துட்டாயா.
குப்பை மாரடைப்புல செத்துட்டானா?
ஐயோ குப்பா.
ஆனா சாட்டாளா?
அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ.
ஆனா குடும்பத்தையே கொண்டுட்டியடா.
காலங்காத்தால இப்படி கடையில உட்காந்து கொட்டாய் விட்டா எப்படிதான் வியாபாரம் நடக்கும்? யோ என்னையாச்சு? யோ என்னையா என்னையாச்சு? வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா கேட்டா தானே, வாய் வச்சுட்டு சும்மா இருக்காம இப்ப வம்புல மாட்டிருச்சு பாத்தியா? என்னையா என்னையா வேணும் என்னையா வேணும்? வாய்? ஐயோ நல்லா இருந்த வாய் என்னாச்சுங்க என்னாச்சுங்க? ஐயோ என்ன பண்றேன்னு தெரியல, ஒண்ணுமே புரியல, கை கால் ஓட மாட்டேங்குது. ஐயோ என்ன பண்றது என்ன பண்றது?
அண்ணே அண்ணே என்னைக்காவது பொண்டாட்டி கொடுங்கண்ணே, இப்பயாவது பொண்டாட்டி கொடுங்கண்ணே.
இது வேற நேரங்கிட்ட நேரத்துல என்னையா வாய் சொல்லு, என்னையா பண்றது சொல்லுயா.
போண்டா டீ பொண்டாட்டி.
என்ன பேய் மாதிரி ஓடுறான் அண்ணி?
காமியா இந்த பக்கம் திரும்பி காமியா. ஆ என்னாச்சுன்னே தெரியலங்க, கொட்டாய் விட்ட வாய் அப்படியே நின்று போச்சு, மூட மாட்டேங்குது.
அன்னைக்கு என்னாச்சு? அப்படியா அண்ணே? இப்ப என்ன பண்ற பாரு. ஆமா,
என்ன?
நல்லது பண்றவனே அடிக்கிறியா? ஒரு விடுக்கதிக்கு விடை கேட்டா குத்துவியா? இப்ப பாரு மகனே.
ஐயோ பார்த்து வாய், ஐயோ பார்த்துங்க,
இப்போ சரியாவல, கண்டுக்காத நீ பாரு.
என்னங்க பண்றது?
இப்ப பாரு அண்ணே, நல்லா வாய் தொடங்குனே, நல்லா தொடங்குனே, நல்லா தொடங்குனே.
ஆ.
இப்ப வாய் மூட்டார் பாத்தியா? இனிமே நீ வாழ்க்கையில கொட்டாயே விடக்கூடாது. அப்படி விட்ட தீக்கடை தீக்கடை ஆயிடும்.
Ticket ticket ticket. ஏப்பா 2 டிக்கெட் குறையுது. யார்ப்பா டிக்கெட் எடுக்கல? யோ வண்டியில யார் யார் டிக்கெட் எடுக்கல? 2 பேரு. Ticket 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 ticket. யோ பெரியவரே, யோ பெரியவரே, பெரியவரே, டிக்கெட்டியா?
பெரியவரே நடுவுல மூத்தரனுக்கிட்டு ஏன்டா அண்ணன் கூப்பிட மாட்டியலோ? நீனும் உன் பொட்டாட்டி போய்கிட்டு இருக்கும்போது உன்னை பெரியவரன் கூப்பிட்டா மதிப்பாளுங்களாடா? ஏய் என்னடி இழிப்பு போட்டேன்னு அவன் சொன்ன உடனே உங்களுக்கு இழிப்பு வருதா என்ன?
டிக்கெட்டுங்க எது முன்னாடியா?
முன்னாடி எடுத்திருப்பாங்க. முன்னாடி எடுத்திருப்பாங்க.
ஏப்பா யார் யா முன்னாடி டிக்கெட் எடுத்தது?
இங்க முன்னாடி யாருமே டிக்கெட் எடுக்கலைங்க.
முன்னாடி யாரும் டிக்கெட் எடுக்கலையா? ஏங்க முன்னாடி யாரும் எடுக்கலையாங்க?
அப்ப பின்னாடி எடுத்திருப்பாங்க.
பின்னாடியா? ஏப்பா பின்னாடி யாருப்பா சீட் எடுத்தது?
பின்னாடி யாரும் சீட் எடுக்கலைங்க.
ஏயா பின்னாடி யாரும் எடுக்கலையா? என்னையா நீ முன்னாடி எடுக்கலன்றாங்க பின்னாடி எடுக்கலன்றாங்க, என்ன கேன பையன் நினைச்சியா? மரியாதையா டிக்கெட் எடுயா?
ஏண்டா டேய், முன்னாடி யாருமே டிக்கெட் எடுக்கல, பின்னாடி யாருமே டிக்கெட் எடுக்கல, நடுவுல இருக்க நான் மட்டும் டிக்கெட் எடுக்கிறதுக்கு நான் என்ன கேடம்?
பேசுறான் பேச்சு ஊருக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமாடா.
என்ன அது? நீங்க இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் பொண்டாட்டி கூட்டு வரும்போது டிக்கெட் எடுக்காம போனீங்கன்னா அப்புறம் நான் பாடியை கழட்டி வைக்க வேண்டியதா இருக்கும்.
பாடியை கழட்டி வைப்பியா? ஏண்டா யார் பாடியை கழட்டி வைப்ப?
உன் பொண்டாட்டி பாடி இல்லையா, பஸ் பாடியே சொல்றியா?
பஸ் பாடியை சொன்னியா?
ஆமாய்யா.
அதுதானே பார்த்தேன்.
Hold on. ஐயோ, பாடியால எவ்வளவு பிரச்சனை. ஏப்பா இறங்குறாள் எல்லாரும் அவன் சீட்டை கையில எடுத்துட்டு இறங்குங்க. ஆமா கொண்டாயா, போ போ போ.
இந்தா குடிப்பா, வச்சுக்க.
கொண்டா சீட்டை கொண்டா. கொண்டா சீட்டை கொண்டா கொண்டா கொண்டா.
அப்பா என்ன உயரம், இறங்க முடியுதா பாரு.
வா இறங்கு, சீட்டை கொண்டா.
டேய், இனிமே இந்த ஏரியாவில் பஸ்ஸு கிசு ஓட்டினான்னு வச்சுக்க, ஒரு பக்க காதை அறுத்துருவேன்.
அவரே எதுக்கே திட்டுற?
ஏய் உன்னை ஏண்டி போடி போடி. அடுத்த ஆம்பளைக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான்.
போயா போயா. இறங்கு இறங்கு, வாயா சீக்கிரம் இறங்கு வா. அப்பா டேய் என்னடா இது?
யோ, நீ தானே இறங்கும் போது அவங்க சீட்டை கையில எடுத்துட்டு சொன்ன, அதை எடுத்துட்டு வந்தேன்.
டேய் நான் எந்த சீட்டை சொன்ன நீ எந்த சீட்டை எடுத்துட்டு வந்திருக்க?
ஐயோ
போடா உள்ள கொண்டு போய் போடா. ஏண்டா வர உள்ள அப்படி ஏழ்றையாவே இருக்கீங்களா?
பாருங்க, ஐயோ பாருயா.
ஏழ்றையா இருக்கீங்களாடா?
உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க?
ஏண்டா 7.5 கழுத வயசாயிருச்சு, கல்யாணம் காட்சி பண்ணாம பொலிகால மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கேடா.
ஆ ஆ அட விடுங்கண்ணே, சொந்த வீட்டுக்காரனுக்கு ஒரு வீடு, வாடகை வீட்டுக்காரனுக்கு பல வீடு.
ஆ
சரி, ஒரு தம்பு கொடுங்கண்ணே.
ஒண்ணுதான்டா இருக்கு.
அதனால என்னண்ணே, அண்ணன் அடிச்சதை தம்பி அடிக்க மாட்டேனா?
அடி அடி, எனக்கு ஒரு இழுப்பு குடுறா.
உக்காந்துருக்க பாரு புளி முட்டை மாதிரி.
ஆஹா.
பாம் பாம்.
ம்
அத்தை, இன்னைக்கு என் கூட விளையாட யாருமே இல்லை, வரியா விளையாடலாம்?
டேய், யாரை விளையாட கூப்பிடுற? அவன்லாம் விளையாட வர மாட்டா, போடா.
அன்னைக்கு மட்டும் இந்த மாமா கூட குடிசைக்குள்ள ஒளிஞ்சு விளையாண்டுச்சு, இன்னைக்கு என் கூட விளையாட வராதாக்கும். மறுபடியும் அத்தையும் மாமாவும் அன்னைக்கு மாதிரி விளையாட போயிட்டாங்க போல இருக்கு.
டேய் டேய், என் பொண்டாட்டிய காணா.
நானும் போறேன்.
டேய், என் பொண்டாட்டிடா.